Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான பதிவு. சித்தர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்க நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கு. கடவுளுக்கு நிகரான, அவங்களுக்கு சொல்லப்போனா கடவுளுக்கு ஒரு படி மேலாகவே வந்து சித்தர்கள் வந்து வழிபாடு பண்ணுறது சிறப்புகளை நமக்கு கொடுக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. ஏன் அப்படின்றது எல்லாத்தையும் இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தோட உங்களுக்கு வந்திருக்கேன். இந்த ஒரு மந்திரத்தை ரெண்டே ரெண்டு நாள் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் நான் சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்துல வந்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி பாருங்க. ரெண்டே நாள்ல உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அது எல்லாத்தையும் இந்த வீடியோல போய் பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, கடவுள் வழிபாட்டை காட்டிலும் சித்தர்களுடைய வழிபாடு நமக்கு சீக்கிரமாக பலன் தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில ஞானிகளுடைய கருத்துகளாகவும் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சித்தர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்க வந்து சிவபெருமானுடைய மறுரூபமாகத்தான் நாம் பார்க்கிறோம் அப்படின்றதும் இருக்கு. அதனால்தான் சித்தர்களும் கடவுளும் வேறு வேறு கிடையாது அப்படின்ட்டு ஆன்மீகத்துல நிலவி வரக்கூடிய ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கு சித்தர்கள். அதனாலதான் வந்து ஒரு மெடிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த ஒரு சித்தர் சந்நிதியில போய் மெடிடேஷன் பண்ணா நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுது அப்படின்ற நானுமே வந்து நிறைய சித்தருடைய கோவில்களை பத்தின தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்க வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில இப்ப வந்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த சித்தருடைய ஒரு வரி மந்திரத்தை எளிமையான கோரிக்கை எதனா ஒண்ணு வச்சு நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டே நாள்ல அந்த கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அந்த சித்தரையே உணரக்கூடிய பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த சித்தருடைய பெயர் என்ன அப்படின்றத எல்லாத்தையும் இப்ப நம்ம பார்க்கலாம். அந்த சித்தருடைய பெயர் என்னன்னா கேளக்கியர் சித்தர் அப்படின்ற பெயரால அழைக்கப்படுறாரு. நிறைய நீங்க வந்து எங்க பார்த்தாலும் சோசியல் மீடியால பார்த்தா நிறைய பெயர்கள் வந்து நமக்கு சர்ச் பண்ணா கிடைக்கும். ஆனா இந்த கேளக்கியர் சித்தர் அப்படின்றது பெரிதாக எல்லாருக்கும் தெரியப்படாத ஒரு சித்தராகவே இருக்காரு. ஆனா வந்து இந்த சித்தருக்கு அவ்வளவு மகிமை இருக்கு அப்படின்றதும் நிறைய புக்ஸ்ல ரிசர்ச் கொடுத்திருக்காங்க. அதுலயும் நான் வந்து சில புக்ஸை ரெஃபர் பண்ணி உங்களுக்கு இந்த தகவலை உங்களோட ஷேர் பண்ணேன். இப்போ நான் வந்து அந்த குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, தினமும் காலையில நாலு நாற்பத்தி அஞ்சு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த நேரத்தை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. அந்த டைம்ல இந்த கேளக்கிய சித்தரை நினைச்சு நீங்க சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரமான ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படின்ற மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை வந்து உங்களுடைய வேண்டுதல்களை வச்சு நீங்க வந்து நூத்தி எட்டு தடவை சொல்லி பாருங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் ரெண்டே நாள்ல நிறைவேறும் அப்படின்ற சான்றுகளும் நிறைய கொடுத்திருக்காங்க. அதே போல அந்த சித்தரை உணர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த சித்தரை உணர்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு சித்தருடைய ஸ்வரூபம் எப்படி இருக்கும்னா, அவங்க வந்து சுருட்டு வாசனை இருக்கும், சந்தன வாசனை, விபூதி வாசனை, இந்த மாதிரியான வாசனைகள் வந்து உங்ககிட்ட வந்து சூழ்ந்து இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை வந்து ஏற்படுத்துவாங்க அப்படின்றதா இருக்கு. நேரா வந்து கடவுளை நேர்ல வந்தா கூட அவருக்கு மதிப்பு கிடையாது இல்லையா? அதே மாதிரி இந்த சித்தர்கள் எப்படி வருவாங்கன்னா இந்த ஒரு சில நறுமணம் மிக்க பொருள்களுடைய வாசனை மூலியமாக நமக்கு தெரியப்படுவாங்க அப்படின்றதும் இருக்கு.
இந்த குறிப்பிட்ட கேளக்கிய சித்தருடைய இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி பலன் அடைஞ்சவங்களும் கோடிக்கணக்கான பேர்கள் இருக்காங்க. அதுல நீங்களும் ஒருத்தவங்களாக விளங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மந்திரத்தை உங்களோட ஷேர் பண்றதுக்காக கொண்டு வந்திருக்கேன். நீங்க முழு நம்பிக்கையோட வந்து செய்யுங்க. எப்படி ரெண்டே நாள்ல வந்து விருப்பங்கள் நிறைவேறும்னா கண்டிப்பாக சித்தர்கள் நினைச்சா நடத்த முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா இந்த சித்தர்களும் அடுத்தது அந்த நேரமும் நம்மள டைரக்டா வந்து பிரபஞ்சத்தோட கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடிய ஆற்றலா வந்து கொண்டதாக இருக்கு. அதனால கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். எப்பயுமே நம்பிக்கையோட செய்யற ஒரு ஒரு பூஜைகளுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் மந்திரங்களுக்கும் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். உங்களுக்கு இந்த மந்திரமும் பலன் கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.